அனைவருக்கும் வணக்கம். இது வலம்புரி மயானக்காளியினுடைய kalachakkram. நான் உங்கள் மலையாள மாந்திரிகர் N.N.சந்திரகுமார். இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு அற்புதமான மாந்திரிகத்தினுடைய பரிகார முறை. தவறுதலா பண்ணிடாதீங்க. இதுக்கு முன்னாடி இதே தலைப்புல சில காணொலியை வெளியிட்டு இருக்கோம். இது கொஞ்சம் முற்றிலும் மாறுபட்ட ஒரு காணொலி. உங்க எதிரிய பைத்தியமாக்கணுமா, பித்து பிடிச்சு திரியணுமா, இதுதான் விஷயம். இது அசைவமா சைவமான்னு கேட்டீங்கன்னா இது அசைவ முறையில வரும். முன்னாடி போட்ட காணொலியில சைவ முறையில சொல்லியிருப்பேன். manthreegam ரெண்டு வகை, ஒன்று கருமுறை, இன்னொன்று ஒரு முறை. சைவம் அசைவம். இப்ப நான் சொல்ல போறது அசைவ முறை. உங்க எதிராளியோட பேரு, அம்மா பேரு, ஒரு ஆறுக்கு ஆறு செப்புத்தகடு அதில் எழுதிடணும். எழுதிட்டு கட்டக்காலுன்னு சொல்லுவாங்க. கட்டக்காலுன்னா ஒரு சில பேருக்கு தெரியாது. பன்னி, அதனுடைய சாணம்,
ஹலோ, சொல்லுங்க.
கொஞ்சம் வேப்பெண்ணெய், அந்த பன்னியினுடைய சாணம் கொஞ்சம் வேப்பெண்ணெய்,
ஓ ஆமா, அது இந்த ஃபோட்டோ ஷூட் இருக்கு. முடிஞ்சோன்னே சொல்றேன்.
இதை ரெண்டையும் அந்த பன்னியினுடைய சாணத்தையும் இந்த வேப்பெண்ணையும் நல்லா ஒரு கையில் க்ளவுஸோ இல்லை ஒரு கவரோ மாட்டிக்கிட்டு ரெண்டையும் ஒன்றா பிசைஞ்சு இந்த ஆறுக்காறு செப்பு தகடு இருக்கு இல்லையா,
ஆ சரி. அது
அதில் பேர் எழுதி வச்சிருக்கிறோம்ல, அது மேலே இந்த வேப்பெண்ணெயில் பிசையப்பட்ட அந்த சாணத்தை அப்ளை பண்ணிடுங்க. ஒரு மூணு நாளைக்கு வெயிலில் காய வைங்க. மூணாவது நாள் நாட்டு மருந்து கடையில் இல்லை பூஜை ஸ்டோர்னு சொல்லுவாங்க, பூஜை ஜாமான்கள் கிடைக்கிற கடையில் போய் ஓம குச்சி, ஓமம் பண்ணுவதற்கான குச்சி கொடுங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா கொடுப்பாங்க. அதே மாதிரி ஒரு ஐம்பத்தி நாலு வகையான மூலிகை இல்லை ஒரு நூற்றி எட்டு வகையான மூலிகை வாங்கியங்க. வாங்கிக்கிட்டு நெய், வேப்பெண்ணெய் இதெல்லாம் வாங்கிட்டு வந்துடுங்க. ஒரு இரும்பு சட்டி எடுத்துக்கங்க. அதில் ஓம குச்செல்லாம் வைங்க. கற்பூரத்தெல்லாம் தீ மூட்டுங்க. இந்த மூலிகையெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் கவர்லேருந்து பிரித்து ஒரு தாம்பழத்தில் வச்சுக்கோங்க. நல்லா நெருப்பு வந்து எரியும் பொழுது இந்த தகட்டை அது மேலே வச்சுட்டு இந்த ஓம ஜாமான் இருக்கு இல்லையா, மூலிகை வகைகள், அந்த மூலிகை ஜாமானை என்ன பண்ணுறீங்கன்னா, மயான காளியே நமக கொஞ்சம் போல், மயான காளியே நமக கொஞ்சம் போல், நம்ம மயான காளியே கொஞ்சம் போல், இப்படியா கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த நாமத்தை உச்சரிச்சுக்கிட்டே அந்த தீயில போட்டுக்கிட்டே இருங்க. கடைசியாக ஒரு பதினோரு எலுமிச்சம்பழத்தை ரெண்டாக வெட்டி குங்குமத்தை தடவி அந்த நெருப்புலேயே போட்டு நல்லா நெருப்பு எரியட்டும். நெய் ஊற்றுங்க, வேப்பெண்ணெய் ஊற்றுங்க, மனசார வேண்டிக்கங்க. அடுத்த நாள் காலையில் நெருப்பெல்லாம் ஆறி இருக்கும். அப்படியே வலிச்சு எடுத்து ஒரு பையில வச்சு கொண்ட சுடுகாட்டில் போட்டுட்டு வந்துடுங்க. எப்படி சுடுகாட்டில் போட்டு வந்துருங்க. எண்ணி ஏழே நாள் அந்த நபரோட குலதெய்வம் கட்டுக்குள்ளே வந்துடும், இஷ்ட தெய்வம் கட்டுக்குள்ளே வந்துடும். இப்போ நம்ம செஞ்ச வேலைப்பாடு தாக்க ஆரம்பிச்சிடும். புரியுதா? புத்தி பேதலிக்கலாம், பைத்தியமாகிடலாம், கோமாவுக்கே போயிடலாம். ரொம்ப விபரீதமாக உள்ளது, பின்விளைவு உள்ளது, ஜாக்கிரதை. எதிரியோட தொந்தரவு ஜாஸ்தியாக இருக்கு, தாங்க முடியலை, பெரிய நெருக்கடியாக இருக்குன்னு அதை செய்யலாம். சொன்னது சரியா புரியலை, சில சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னா நான் பண்ண போறேன், எனக்கு இதை பற்றின முழு விளக்கமும் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்குல்ல நம்பர், அதுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க, இல்லை ஃபோன் பண்ணுங்க. சிறிய காணிக்கையின் பேரில் மிக தெளிவாக சொல்லித்தரப்படும். எப்படி? சிறிய காணிக்கையின் பேரில் மிக தெளிவாக சொல்லித்தரப்படும். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் அன்பு N.N.சந்திரகுமார், மலையாள மாந்திரிகர் மற்றும் தாந்திரிக நிபுணர். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.